வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் ரொம்ப அன்பிரடிக்டபிள், ரொம்ப சுயநலமாக செயல்படுறதுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு இணையானவர் உலகத்தில் யாருமே கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்தியாவை வந்து அவ்வளோ விரோதியாக பார்த்தாரு. ஆமாம், அவர் வந்து தேர்தலில் நிற்கும்போது என்ன ஆச்சுன்னா, அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை, அமெரிக்காவில் வந்து அமெரிக்கர்கள் தான் வந்து பணிபுரியணும், ஏன்னா அமெரிக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும், அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் ரொம்ப நசிஞ்சு கிடக்குது, தேவையில்லாத போர்கள், தேவையில்லாத செலவுகள் இதெல்லாம் ஏற்படுத்தி அந்த நாட்டினுடைய அந்நிய செலாவணி கையிருப்பும் சரி, அதே சமயத்தில் வந்து நாட்டில் வந்து வேலையில்லா திண்டாட்டமும் அதிகரித்து பணப்புழக்கமும் ரொம்ப கம்மியாகி விலைவாசி கடுமையாக ஏறி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் தேர்தல் நடந்தது. அப்போ அந்த தேர்தல் நடக்கும்போது ட்ரம்ப் சொன்னது என்னன்னாக்கா, அமெரிக்கர்களுக்கு தான் நான் வந்து முன்னுரிமை கொடுப்பேன் வேலை வாய்ப்பில், அந்நியர்களுக்கு கிடையாது. அந்நியர்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வேலை செய்கிறவங்க, அமெரிக்காவில் வேலை செய்கிறவங்களெல்லாம் இந்த நாட்டை விட்டு நான் வெளியில் அனுப்புவேன் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இன்னொரு முக்கியமான வாக்குறுதி என்ன கொடுத்தாருனாக்கா, அமெரிக்க விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவேன், அவங்களோட வருமானத்தை பெருக்குவேன், அவங்களோட வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாரு. தேர்தலும் நடந்தது, ட்ரம்ப்பும் ஜெயிச்சாச்சு. இப்போ வந்து சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றணும் இல்லையா, நம்ம ஊர் மாதிரி சொன்னதை அப்படியே காற்றுல பறக்க விட முடியாது, இல்லை தள்ளி போட முடியாது. அதனால் என்ன பண்ணாருன்னாக்கா, செயல் திட்டத்தில் இறங்கினாரு. எப்படி இறங்கினாருனாக்கா, இந்தியா மாதிரி நாடுகள் ரொம்ப அமெரிக்காவை சார்ந்து இருக்கும் இல்லையா, பொருளாதாரத்துலேயும் சரி, டிஃபென்ஸ்லேயும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு இதுக்கெல்லாம் நம்ம சார்ந்து இருக்கிறதுனால இந்தியா மாதிரி நாடுகளெல்லாம் ப்ரெஷர் பண்ணார். முதல்ல என்னென்னு ப்ரெஷர் பண்ணாருனாக்கா, அமெரிக்காவினுடைய விவசாய பொருட்கள், விவசாயம் சார்ந்த பொருட்கள், பால் பொருட்கள், இந்த மாதிரி மக்கா சோளம், இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து இந்தியா இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் போட்டார். அப்படி நீங்கள் வந்து இதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னாக்கா, உங்கள் நாட்டிலேருந்து வரக்கூடிய பொருட்கள், அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பொருட்கள், இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய பொருளுக்கெல்லாம் 25% வரி விதிச்சிருவேன் அப்படின்னாரு. சொன்னபடி செஞ்சு காட்டிட்டாரு. இந்த 25% வரி விதிப்புனால ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது, சரி அதை நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்குது இல்லையா, இந்த போரை சாக்கிட்டு இப்போ வந்து நம்ம கல்ஃப் நாடுகள், அதாவது வளைகுடா நாடுகளை விட ரஷ்யா வந்து நமக்கு கம்மி விலையில இந்திய ரூபாயில ரொம்ப விலை கம்மியாக குரூட் ஆயில் இதெல்லாம் கொடுக்கறதுனால நம்ம ரஷ்யா கிட்டேருந்து கொள்முதல் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து நம்ம உள்நாட்டில் வந்து கன்சியூமர்ஸ், அதாவது மக்களுக்கு பெட்ரோலிய பொருட்களினுடைய விலையெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்க ஆரம்பித்தோம். அவங்களும் வந்து சௌகரியமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, ஒரேடியாக நீங்கள் வந்து பிளட் மணி இந்தியாவோடது, இந்தியா வந்து இந்த மாதிரி பெட்ரோலியம் க்ரூடு, பெட்ரோலியம் சார்ந்த பொருட்கள் எல்லாம் வந்து ரஷ்யாவில் வாங்குறதுனால தான் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு உக்ரைன் மேலே போர் பண்ணுறாரு புட்டின். இந்த காரணத்தினால இந்தியா வந்து எண்ணெய்களை வாங்க நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தையும் கொடுத்தாரு. ஆனால் நம்ம மோடி ஐயா என்ன பண்ணிட்டாரு, அப்படியெல்லாம் நாங்கள் நிறுத்த மாட்டோம், இந்திய மக்களுக்கு எது நல்லதோ அதை தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிர்பந்தத்துக்கு அடிபணிய மறுத்த உடனே மேற்கொண்டு ஒரு 25% வரி போட்டார். அதாவது இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய பொருளுக்கு 25 + 25 50% வரி ஆகி போச்சு. இதனால என்ன ஆனதுனால நம்ம இந்திய பொருட்கள், நம்ம ஆம்பூர் காலணிகளாக இருக்கட்டும், திருப்பூர் ஆடைகளாக இருக்கட்டும், மருந்து பொருட்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறதுக்கு விலை கட்டுப்படியாகாத அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம போட்டி கம்பெனி இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்தியாவுக்கு போட்டியாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிகள் அவங்க சீப்பான உடனே அவங்க கிட்டேருந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா. இந்த சூழ்நிலையில இங்கே ஒரு நிர்பந்தம். ரெண்டாவது வந்து இந்த H1B விசான்னு சொல்லிட்டு இந்திய இன்ஜினியர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரி படித்தவங்க அவங்க போய் அமெரிக்காவில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்து ஆரம்பித்தார். H1B visa இதனுடைய கட்டணங்களை எல்லாம் நான் வந்து உயர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டணங்களை உயர்த்தினாரு. அதே மாதிரி பல கட்டுப்பாடுகளை அமெரிக்க கம்பெனிகளுக்கும் விதிச்சார். இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து நீங்கள் ஆள் எடுக்கக்கூடாது, அமெரிக்கர்களுக்கு தான் நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து அவர் பயங்கரமான கட்டுப்பாடெல்லாம் விதிச்சார். மோடியினுடைய சிறந்த நண்பராக தான் ட்ரம்ப் இருந்தார். போன எலெக்ஷன் போதெல்லாம் போய் மோடி கேம்பெயின்லாம் பண்ணார். எலெக்ஷனில் ட்ரம்ப்பை கட்டி பிடிச்சி அவருக்காக ஆதரவெல்லாம் கேட்டார். ஆனால் இன்னைக்கு என்னடானாக்கா புள்ளியாரை பிடிக்க குரங்கா மாறி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு மோடி வந்து கையை பிசைஞ்சிக்கிட்டு இருந்தார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சூழ்நிலையில தான் என்ன பண்ணியிருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்தி ரஷ்யாவிலேருந்து வாங்கக்கூடிய எண்ணெய் பொருட்களினுடைய அளவை வந்து நாங்கள் குறைச்சிக்கிறோம், நிறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொன்னதாக ட்ரம்ப் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த நேரத்தில் நம்ம ஆளுங்க தான் தெரியுமே, நம்ம அமெரிக்க நிர்பந்தத்துக்கு அடி பணிஞ்சிட்டோம்னு சொன்னாக்கா ரொம்ப கேவலமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னவங்க இந்த ஒரு 2 மாசத்துல படிப்படியாக குறைச்சிட்டாங்க. இப்போ அடுத்த மாசத்துலேருந்து சுத்தமாக ரஷ்யாவிலேருந்து எண்ணெயே வாங்க போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் எடுத்துட்டாங்க அமெரிக்க நிர்பந்தத்தினுடைய காரணமாக. இதனால ட்ரம்ப் ஐயா என்ன பண்ணாங்க, சரி, நம்ம சொன்ன மாதிரி எண்ணெய் வாங்குறதை நிறுத்திட்டாங்க, அதனால பேச்சுவார்த்தைக்கு போகலாம், மோடி சிறந்த நண்பர், என்னை வந்து இந்தியா வந்து நாம் ரொம்ப நேசிக்கக்கூடிய நாடு, அப்படி இப்படியெல்லாம் வந்து பிட்டை போட்டு இப்போ வந்து இந்தியர்கள் வந்து புத்திசாலி, அமெரிக்காவில் இருக்கிறவங்க வந்து அவ்வளோ திறமசாலிகள் கிடையாது, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட துறைகளில் வந்து இந்தியர்கள் தான் வந்து சிறப்பாக செயல்படுறாங்க, ஆகையினால அவங்களுக்கு மறுபடியும் வந்து வீசா கொடுத்து வர வச்சுக்கலாம், அதே மாதிரி இந்த வீசாவுக்கு போட்ட ஃபீஸ் இதெல்லாம் வந்து லெவி பண்ணதெல்லாம் வந்து நான் வாபஸ் பெறத்துக்கும், அதே மாதிரி இந்தியா மேலே போட்ட டேக்ஸ் எல்லாம் குறைச்சிக்கிறதுக்கும் அவர் முன் வந்திருக்காரு. இது இந்திய பொருளாதாரத்துக்கும் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கும் ஒரு சிறந்த வரப்பிரசாதம். இங்கேருந்து எல்லா பொருளும் வெளியில போனால் தானே தொழிலாளிக்கும் வேலை கொடுக்க முடியும், தேங்கி நின்னா என்ன பண்ண முடியும்? இப்படி ட்ரம்ப் வந்து திடீர்னு நேற்று அறிவிச்சார் இல்லையா, இந்தியர்கள் புத்திசாலிகள், அவங்க வந்து அமெரிக்காவில் பணி புரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வந்து பெட்ரோல் எல்லாம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கலைன்னு சொன்னோம். அப்படி சொன்னதும் இல்லாமல் அமெரிக்காவிலேருந்து கூடுதலாக பெட்ரோலும் இறக்குமதி பண்ணோம். சரி, நமக்கு சார்பாக இவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க, நமக்கு வந்து ஒரு அனுகூலமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பும் நமக்கு இந்தியாவுக்கு அனுகூலமாக வேலை வாய்ப்பு, இந்தியாவிலேருந்து வர வேற்றுமதி இதுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு நல்ல பார்வை இறங்கி வந்து ஒரு நல்ல பார்வை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இனி வர காலங்களில் அமெரிக்க இந்திய உறவானது ரொம்ப சுமூகமாக நடைபெறும் அப்படின்றது தான் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்த பதிவினுடைய ஒரு நோக்கம். இந்த பதிவோடு இறுதியாக நம்ம சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, நம்ம அந்த ட்ரம்ப் எப்படி அமெரிக்காவுக்கு எது நல்லது அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் செய்கிறாங்களோ, அதே மாதிரி நம்ம ஆட்சியாளர்களும் இந்தியாவுக்கு எது நல்லது, இந்திய மக்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறத மனசுல வச்சு செயலாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். நன்றி, வணக்கம். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் வானமே எல்லை யூடியூப் சேனல். உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. Kindly put a like to this video. Thank you.